வாழ்வுடு சிறக்க அருள்வாயே எங்கள் குருசாமி பிறந்த நாளில் வாழ்வு சிறக்க அருள்வாயே ஆலமரம் போல் ஆன்மீகத்தை வளர்த்து வரும் எங்கள் குருசாமி வாழ்வுடு சிறக்க அருள்வாயே ரூத்ரம் என்ன லலிதா சகஸ்தாமம் என்ன அனைத்துக்கும் எங்கள் குரு சாமி சங்கரையா வாழ்வுடன் சிறக்க அருள்வாயே சிறந்த நாளில் வாழ்வுடன் சிறக்க அருள்வாயே ¡Hombre, bon தாசம்புரநாந்தேமலையில் రిన <laughs> <laughs>

एक बार हमने नहीं है yechchuḷvāi nāya gala oka virā svāmī śanī parvām jeyatumāyi aṅgadaruṇi nānu

ओमी अयने अरु रेको यत्र नचतु अइयने अस्ते पोत्रि अय्य पर देवा पोत्रि यमने आदरिते इरुगळुवाय पोत्रि स्वामी सब्यवा नारायण मुक्तिर विकाय पोत्रि इमय नीं बवला इंदेड सैवाय बोची सानी सनेवा नीं सनेवा नीं गणेश modulo player button

டச் வெளியாட்டி ஆன்மீகத்தை வளர்த்து வரும் குருசாமி சங்கரையா அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் எல்லோரும் சென்று அவரிடம் வாழ்த்து பெற்று வருவோம் அவர்களைப் போல் அனைவரும் ஆன்மீக வாழ்க்கையில் சிறந்த வேண்டும் அற்புதமான தருணம் வேண்டியதை நினைத்து பாருங்கள் நடக்கும் அப்ப தான் நல்லா இருப்பீங்க அருமையான ஒரு நிகழ்வு ஐயப்ப நடிகார்கள் அனைவரும் நம்ம குருசாமி கூட இருக்காங்க எல்லாரும் என்ன பண்போ நினைச்சு பாருங்க நினச்சி அது நடக்கும் தமிழ்